கருணையுடன் மக்களை காப்பவனே போற்றி. கருணையுடன் பக்தர்களை காப்பவனே போற்றி.
అక్కడ దించండి.
திருமலை தெய்வமே போற்றி. திருமகளை திருமணம் செய்தவா போற்றி. கருணையுடன் மக்களை காப்பவன் போற்றி. கருடனில் உலவிய கடவுளே போற்றி. கருடனில் உலவிய கடவுளே போற்றி. திருமலையில் மேவிய தெய்வமே போற்றி. திருமகளை திருமணம் செய்தவனே போற்றி. கருடனில் உலவிய கடவுளே போற்றி. கருணையுடன் பக்தரை காப்பவனே போற்றி. திருமலை மேவிய தெய்வமே போற்றி. திருமலை மேவிய தெய்வமே போற்றி. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. தற்போது திருப்பதியில் சிறப்பாக தரிசனம் செய்து நேரடி தெய்வ விருத்தம், தெய்வ பாசுரம் என்றும் சொல்லலாம். அதில் ஒரு பாடல். திருமலையில் மேவிய தெய்வமே போற்றி. திருமகளை திருமணம் செய்தவனை போற்றி. கருணையுடன் பக்தர்களை காப்பவனை போற்றி. கருடனில் உலவிய கடவுளே போற்றி.
ஒரு செகண்டு.
ஊஞ்சல் சேவை மண்டபம்.
அதான் பார்த்துட்டேன். சரி சரி, நடக்கலாமா? முதியோர் தரிசனம். ஏம்பா இது ஃப்ரீயாக போகிறாங்க பாருப்பா. ஃப்ரீ தரிசனம் தான் நெக்கின்னு போடுறாங்க போல இருக்குப்பா. இல்லை ஆ ஆ அடுத்தா பண்ணிடலாம்.
இதுவே 250 ரூபா சூப்பராக இருக்குது. ஆ? இது 60 வயசு இருக்கிறாங்களா அவங்கள உட்கார ஊனமுற்றோர். இது நம்ம சப்ஜெக்ட் இது வந்து
எப்படி இப்படிதானே போனோம்? எப்படி போனோம் நம்ம?
ஆ அப்படியே சுற்றினாப்புல போயிடலாம். குளத்தையும் சேர்த்து இந்த இதெல்லாம் பார்த்துன்னு போயிடலாம்.
இது பிரதம இது சாமி சுத்தத்து இதுதான்.
சாமி சுத்துற.
எது இதுவா?
இதுதான் அது வந்து லட்டுக்காக போகிறது.
நமக்கு தெரியாது. கோயில் வரையும் சுத்துறது. கோயில் என்ன திட்டமான கோயில், நிறைய வளர்ச்சி போட்டு கட்டிக்கிறாங்க.
நான் நல்லா ஏற்றுக்கிறேனா இல்லையா?
நல்லா எடுத்துக்கிறேன்.
இருள் வெளிச்சத்தில் என் கண்ணுக்கு ஒன்றுமே தெரியல. இதானே சுத்தமா
ம்.
படிப்படியாக கட்டி வச்சுக்கிறாங்க. ஏன்பா பேக் ஏன் தெரியுமா திறந்து இருந்தது? ஒன்று எத்து கடாச்சிட்டாங்க.
என்னது?
சுத்தம் பண்ண தண்ணி வாட்டர் can வச்சிருந்தேனே, அது திறந்து வாட்டர் can தூக்கி போட்டுக்கிறாங்க.
அது சொல்லு.
மிச்சம் எதுவும் தொடல. வாட்டர் can வைக்கக்கூடாது போல இருக்குது. இந்த வாட்டர் கேனை வச்சிருந்தோம்னா இதையும் தூக்கி கடாச்சிட்டு இருப்பான். போய் துணி மடிச்சு வச்சிக்கின்னு போய் எங்கே சாப்பிடணுமோ சாப்பிட்டு மீன் வந்துட்டு இல்லையா?
மீன் வந்துட்டேன்.
சரி, வீந்து வந்துட்டு அப்போ தான் சொல்லிட்டு அன்னப்பிரசாதம் மையம் ஹோட்டல். ஆமாம்,
நம்ம வராகசாமி குளிச்சோம் தரலாமா?
ஆ
அங்கிருந்து இப்படி போயிருந்தா சர்வ தரிசனம் கிட்ட.
ஆ கிட்ட.
இந்த மியூசியமும் வந்துச்சு.
ஆ ஆ நம்ம தேவை.
வராகசாமி வந்து பக்கத்தில் நம்ம தேவையில்லாத அப்படியே நடந்து போயிட்டு வந்தோம். இதோ இப்படி போனாலே இந்த இடம்தான்
ஆ ஆ அது
வராகசாமிக்கு பின்னாடி அப்படியே வந்து சர்வ தரிசனம்.
அதுக்கு முன்னே இப்படி தான்ப்பா போய்க்கிறோம்.
இதுதான்
ஏன்பா வராகசாமி பார்த்துட்டு இப்படி வந்தோன்னா கிட்ட வந்துட்டோம்.
கிட்ட.
தேவையில்லாத சுற்றி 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 பொதுவாக சுற்றி பார்த்தாச்சு.
13 மணி நேரம் குடோனில் இருந்தாச்சு.
ஆமா.
எத்தனை மணிக்குமா போனோம்?
மணி 3 மணிக்கெல்லாம்.
3 மத்தியானம். நேற்று மத்தியானம் 3 மணிக்கு போனது, 5 மணிக்கு தரிசனம்.
2:45 காலைல 5 மணிக்கு தரிசனம் பாரு. கரெக்டா 5.
5 மணிக்கு இந்த லட்டுலாம் வாங்கிக்கின்னு வராங்க பாருமா.
நம்ம இப்படிதானே போனோம்.
ஆ ஆ
இப்படியா போனோம்.
அப்போ போய் அப்படி போய் அப்படி போயிட்டோம்.
లోపలికి వెళ్ళాక ఉండవు.
என்ன ஒன்று போய் பார்த்துடலாமா? நரசிம்மர் ஆகிதுப்பா.
Thangavel சிவாஜி
ஆ ஆ என்ன தீபாத்தனம் பண்ணிங்கிறாரு.
பார்க்கறதுக்கு கொஞ்சம் நேரம்.